கிருபையால் ராமனே அவதாரம் பண்ணி கௌசல்ய சொன்ன வாக்குக்காக 14 வருஷம் உஞ்சவர். அதிர்ஷ்ட துக்கோ தர்மாத்மா சர்வபூத பிரியம்பத மைஜாத்தோ தசரதாத் கதம் உஞ்சேன வர்த்தையேத். இந்த மாதிரி 14 வருஷம் உஞ்சவர்த்தி இடுன்னு சொன்னோடனே சத்குரு சுவாமிகள் நாடுகிறேன்னு சொல்லி அதே அவதாரம் சத்குரு சுவாமிகள் அவதாரம் பண்ணி 14 வருஷம் உஞ்சவர்த்தி. பஜனை சம்பிரதாயத்தை ஏற்ப போதேந்திரால் ராமநாமா தான் சொல்லுவோம். நிறைய கிரந்தங்களை ஏற்றிருக்கார். ராமான்னு சொல்லு அப்படிங்கிற ஐயாவால் மிலேச்சனுக்கு சாதம் போட்டு கங்கையை வர வைச்சார். சத்குரு சுவாமிகள் நாம சங்கீர்த்தனம், தாள மேளத்தோட பஜனை, நீ ஹரிநாராயண பாரத தேசம் முழுத பாத யாத்திரை, சமர்த்த ராமதாஸ் அபங்கம், பாண்டுரங்க அபங்கம், லட்சக்கணக்காக பாண்டுரங்க அபங்கத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கார். சமர்த்த ராமதாஸ் அபங்கம் எக்கச்சக்கமாக, அது ஒரு 40 அபங்கம் இருக்குது. குகையில் இருந்திருக்கார் அவர், அதை போய் கொண்டு வந்திருக்கார். அதெல்லாம் பெரிய விஷயம். பொக்கிஷத்தை கொண்டு வந்து சீதா கல்யாணம், ராதா கல்யாணம், ருக்மிணி கல்யாணம், சீனிவாசா கல்யாணம், எவ்வளோ பாவதா பேட்டைக்கு பேட்டை பண்ணுறா, எவ்வளோ பாவதாளுக்கு பொழப்பு நடக்கிறது. இப்போ நாம சங்கீர்த்தனம் தான் பொழப்பு. அதை முறையாக பண்ணணும், சம்பிரதாயமாக முறையாக பண்ணணும். இப்போ துக்கராமெல்லாம் அபங்கம் பாடினா போகிறோம். அவள் பொய்யங்க குழந்தைகள்லாம் டிவியில் பார்க்குறான். சொல்லு அப்படியே ஒரு பகவான் குழந்தைகள்லாம் பிரமாதமாக இருக்குது. கடையநல்லூருக்கு ஒரு 15 நாள் தங்கினேன் ஒரு 10 வருஷம் முன்னாடி. இப்போ அண்ணா இருந்தார், எல்லோரும் இருந்தா. அப்போ திராட்சை தோட்டமே எனக்கு வந்துடுத்து. அவ்வளோ மூட்டை திராட்சை பழம் எனக்கு கொடுத்து ரவாத்தில் ஆசரித்து பாண்டுரங்க விகாரம் கட்டி எல்லாருக்கும் சாப்பாடு அது இதுன்னு பெரிய விஷயம். வினயம் பெரியவாள்கிட்ட எப்படி இருக்குங்கிறது முதல்ல வினயம். துக்காராமட்ட தான் அதெல்லாம் கற்றுக்கணும். வினயமான பக்தி, மரியாதை, முதல்ல மரியாதை தெரியணும், வினயம் தெரியணும். அதெல்லாம் துக்காராம் சுவாமிகள் பையன் குழந்தைகள் வந்து இதுக்கு கூப்பிட்டு அது மாதிரி எல்லாத்துக்கும் கூப்பிட்டு இன்னொரு தடவை கடையநல்லூர் போகணும். ஏன்னா ஆய்குடி பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் தங்க சொன்ன ஒரு இடத்துல போக முடியாது இருந்து உடம்பு முடியல, போக முடியல. நானும் ட்ரெயினில் போக வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அதனால் ஆய்க்குடிக்கு பையன் போகிறான். அப்படியே அவனும் சஞ்சாரம் பண்ணணுமோனோ, நம்ம வயசாகிடுத்துமே, இன்னும் அவன் சஞ்சாரம்தான். <laughs> அது மாதிரி போய் ஆய்க்குடியில் பாதுகை நம்ம மடம் இருக்குது, பாதுகை நிரூபிச்சிருக்கான். ஆய்க்குடி, செங்கோட்டை எல்லாம் பிரச்சாரம் அங்கே தான். திருநெல்வேலி ஜில்லா பூரா தான் சத்குரு சுவாமிகள், இந்த பக்கம் கிடையாது. எல்லாம் திருநெல்வேலினா சத்குரு சுவாமிகள் ஃபுல்லாக பிரச்சாரம். அதுக்கு தான் தெலுங்கா வாழணும் ஃபுல்லாக பிரச்சாரம் அங்கே தான். அது மாதிரி போய் இதுக்கு சம்பிரதாயத்தை ஏற்படுத்தி பிரேமுக்கு உள்ள பாகவதா வந்து நடத்துறது பெரிய விஷயம். அதுவும் துக்காராம் வந்தது பெரிய விஷயம், பெரிய மகான். அவெல்லாம் வந்து இங்கே பாத துளி பட்டாலே போதும். பாகவதுள்ள பாதஜலமும் பைனிஜாலு கொண்டை சேலு பாகுரிதின்னு பாகுரிதியில் தானம் பண்ண வேண்டாம், நீ அவருடைய பாத ஜலத்தை புரோட்சிச்சோங்கிற ராமதாஸ். அது மாதிரி தியாகபிரம்மா அப்படி சொல்கிறார். அதான் காஞ்சி பெரிவாளே தீவனான அப்புறம் பாதத்தூளியிலேருந்து பரலுவாளாம். அப்படி ஒரு பாதத்தூளி. பஜனை தான் வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு பஜனை தான் முக்கிய கருவி. பர்ஜனம் பாபியானம் ஆர்ஜனம் சர்வசம்மதம் தர்ஜனம் யமதூதானம் ராமராமேதி கர்ஜனம். ராமராமான்னு சொல்லணும். ரெண்டு வார்த்தை சொல்லுவார். அப்புறம் குரு கீர்த்தனம் ஆரம்பம். சீதா கல்யாணத்துக்கு நாளைக்கு வந்துடணும் அவசியம். ரொம்ப சந்தோஷம்.
सद्गुरुनाथ महाराज की जय.
ஜெய்.
यस्याङ्गं कनकाभकामचतुर्शं பாலம் திரிபுண்ட்ராங்கிதம் வாணி ஸ்ரீரகுநாதநாம சுதயாபி ஆத்ராசகரதாரயாः சேதசி அம்புஜலோச்சனம் யதுபதி கேலதலம் ராதயா தம் வை வெங்கடராமதேசிகவரம் சர்வாத்மநாஹம் பஜே.
ஆ ஆ
சத்குருநாத மகாராஜ் ஜெய்.
ஜெய்.
ராமனுடைய சந்நிதியில் வாக்கு சுத்தி பண்ணணும்னு ஒரு ஆசையில்
பல.
நானே கேட்டுட்டேன், ஒரு 10 நிமிஷம் ஏதாவது சொல்லணும்னு.
ம்
எல்லா பெரியவாளும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா, கலியில் நாம சங்கீர்த்தனம் தான். தியாயன் கிருதே யஜன்யஜ்ஞைஹி திரேதாயாம் துவாபரோர்சயன் எத் ஆப்னோதி ததப்னோதி கலோ சங்கீர்த்திய கேசவன்னு நம்ம ஒவ்வொரு பஜனையிலும் பாடுற வழக்கம் உண்டு, ஸ்லோகங்கள் சொல்கிறோம். கலியில் நாம சங்கீர்த்தனமே கதி அப்படின்னு சொன்னா கூட இதையே வாரக்கரி சம்பிரதாயம் வந்து பாகவத தர்ம சம்பிரதாயம், நாம சங்கீர்த்தன சம்பிரதாயம்.
ஆஹா. ம்
ஏகநாத மகாராஜ் இதே விஷயத்தை சொல்றார். கிருதயுகி சமதமாதி சாதனா, திரேதாயுகி வேதோத்த யஜ்ஞ, துவாபரி ஆகமோத்த பூஜன தந்திர விதான விதியுக்த.
ம்
இந்த யுகங்கள்லாம் பண்ணக்கூடியதை நம்மளால பண்ண முடியாது.
ம் முடியாது.
யாபரி திரியுகி ஜன பரம சங்கட சாதன கரிதாகி பரமமன அனுமாத்திரஜான உபரமனு. அப்படியே நீ யாகமோ யோகமோ செஞ்சிட்டாலும் மனசமாதானம் இருக்கிறா எனக்கு தெரியல.
அது சரி.
கலியுகி சுகம சாதன நலகே அப்படின்னா வேண்டான்னு அர்த்தம். நலகே யோக யாக தியாக தான.
ம்
அப்போ என்ன வேணும்னா நிர்லஜ்ஜ கரிதா ஹரிகீர்த்தனை. அப்படி பண்ணும் பட்சத்தில் சாரி முக்தி சரண வந்திதி. 4 விதமான முக்தி நம்ம சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
ஹரி.
அந்த முக்தி 4 வித முக்தி, அது 4 வித முக்தியும் நம்மளுடைய காலடியில் இருக்குது அப்படின்னு ஏகநாத் மகாராஜ் சொல்கிறார்.
சாஸ்திரங்களோ புராணங்களோ நாம சங்கீர்த்தனத்தை தான் நமக்கு கொடுத்துருக்குன்னு போதேந்திரர் சித்தாந்தம் பண்ணினார்.
ஆமாம்,
அந்த காலத்தில் வேதத்தில் சொல்லப்படலை அப்படின்னு சொன்னதுக்காக போதேந்திரர் வேதத்திலிருந்து எடுத்துக்காட்டி நாம சங்கீர்த்தனம் எங்கெல்லாம் சொல்லியிருக்கு.
எடுத்துக்காட்டாம்.
அதுக்கப்புறம் யாரும் அதை மீறி சொல்ல முடியாது. அப்படி நம்மளுடைய பாரத தேசம் முழுக்க நாம சங்கீர்த்தனத்தை அந்தந்த ஸ்டேட்டில் அவரவர்கள் பரப்பினார். சத்குரு சுவாமிகள் இல்லைன்னா நான் அபங்கம் பாட முடியாது. ஒவ்வொரு கீர்த்தனத்தில் சுவாமிகளை நினைக்காம இருக்க முடியாது. அதே மாதிரி வாரக்கரி சம்பிரதாயம் என்ன சித்தாந்தம்னா சிவவிஷ்ணு பேதம் கிடையாது.
பேதம் கிடையாது.
அதே மாதிரி தான் சுவாமிகளுடைய ஸ்லோகத்திலே நம்ம சொல்கிறோம், எஸ்யாங்கம் கனகாபகாம சது பாலம் திருப்புன்றாங்கிதம் வாக்குலையோ வாணி ஸ்ரீ ரகுநாத நாம சுதயாபி யாத்ரா அசகிருத்தாரயா ஹிருதயத்தில் சேதசி அம்புஜலோச்சனம்.
காபகம் பலம் துப்புன்றாங்க. ரகுநாதன் அம்புஜலம்
இப்படி நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கிற பெரியவர்கள் சிவவிஷ்ணு பேதம் இல்லாத ஒரு பாகவத தர்மம். இந்த பாகவத தர்மம் மேலும் மேலும் வாடவாயா சுக பக்தி பாவ தர்ம குலாச்சார நாம விட்டோபாசேன, என்னுடைய குல தர்மமே நாம சங்கீர்த்தனம் தான்.
HMC.
எவ்வளவோ பாகங்கள் ஒவ்வொருத்தரும் அப்பாவுக்கு பிரித்து கொடுத்துருக்கா, எனக்கு எங்கள் அப்பா நாம சங்கீர்த்தனம்ங்கிற பாகத்தை பிரித்து கொடுத்தார் அப்படின்னு துக்காராம் மகாராஜ் சொல்லுவார்.
ம்
ஆலே பாகாத்தே கரித்தோ துஜா நாம உச்சாரித்தோ. இப்படி நாம சங்கீர்த்தனத்துடைய மகத்துவத்தை வாரக்கரி சம்பிரதாயம். அதனால தான் நம்ம வாரக்கரி சம்பிரதாயத்தை தெரிஞ்சுக்கோ, அதுபடி ஒரு சிக்ஷை எடுத்துக்கோன்னு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொன்னதுனால அங்கே போய் எடுத்துட்டோம்.
ம்
அதனுடைய விளைவு இப்போ பண்டரிபுரத்தில் ஒரு மடம் இருக்குது நமக்கு.
வேண்டாம். ஆமாம்.
நம்ம தமிழ்காராளுக்குன்னே ஸ்தாபனம் பண்ணியிருக்கோம். நீங்கள் எப்போனாலும் போகலாம், இங்கே தங்கலாம், எத்தனை நாள்னாலும் தங்கலாம். முன்னக்கூட்டி தெரிஞ்சுட்டா ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பா. அதெல்லாம் உங்களை அழைக்கிறதுக்காக வேண்டி இந்த மேடையை நான் உபயோகப்படுத்திக்கிறேன். ஆஷாட ஏகாதசி, கார்த்திகை ஏகாதசி உற்சவம் நடக்கிறது. நம்மளாம் அங்கே தான் இருப்போம். 20 நாளைக்கு அங்கே தான் இருப்போம். உங்களால் முடியும். ஆஷாட கார்த்திகை யாத்ரா பரதி விட்டலஹா சர்தார் நம்ம பாடுறோம்.
ம்
ஆனால் ஆஷாடிக்கு யாரும் வர மாதிரி தெரியல.
ஆ
பாகவதம் ரொம்ப குறைச்சலாக வரணும்னு ஒரு ஆசை.
ஆ
ஒரு தரம் ஆஷாட ஏகாதசியை பாருங்க, ஜென்மால போகிறோம். எப்பேற்பட்ட சாதனை ஞானேஸ்வரர் பண்ணியிருக்கார். அந்த ஜனங்கள்லாம் அலாதியாக உள்ள ஒரு ஜனங்களுடைய சத்சங்கத்தில் ஊறி திளைச்சு போன அந்த ஜனங்கள் 15 லட்சம் பேரும் எவ்வளவு டிசிப்ளினாக வந்து பஜனையோடு வந்து பஜனையோடு போகிற அந்த 22 நாள் பாத யாத்திரையாக வரும். ஆலந்தியிலிருந்து பண்டரிபுரத்து 22 நாள் உங்களால் வர முடியாட்டம் கடைசி 5 நாளைக்கு பண்டரிபுரம் வந்து நம்ம மடத்தில் தங்கி அந்த சத்சங்கத்தை அனுபவிக்கலாம். இதை ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கிறேன். மேலும் மேலும் இது மாதிரி சத்சங்கங்கள் நடக்கணும். குருநாதனுடைய கிருப்பையினால், சத்குருநாத கிருப்பையினால். நிஷ்டாவந்த பாவ பக்தாச்சா ஸ்வதர்மன்னு, நம்ம ஸ்வதர்மமே பஜனை பண்ணுறது தான். பஜனை பண்ணுறதுல தப்பு கண்டுபிடிக்காதேன்னு ஞானேஸ்வர்.
ம்
இது வேதம் இல்லை.
ம்
உச்சாடன லோப்பம் இருந்தால் கூட லோப்பம் கிடையாது. அதனால் நான் பாடுறது சரிதானான எங்கள்கிட்டலாம் ஒருத்தர் வந்து அதெல்லாம் சரிதான்னு சொல்லிடுவோம்.
ம்
துக்காமனே நுபஜே தோஷ, பஜனையே தோஷம் யாருனாலும் பண்ண முடியாது. அது காவா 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 பரவாயில்ல, உனக்கு தெரிஞ்ச மாதிரி பாடு. என்னன்னா ஹிருதயத்தில் கொண்டு வந்து நிற்கணும், பாவத்தோட பாடு. அதை தவிர வேற எந்த யோக்கியதையும் இதுக்கு சொல்லலை. அப்பேற்பட்ட ஒரு எளிமையாக உள்ள நாம சங்கீர்த்தன சாதனை பயிற்சி that easy. ஜலத்தில் பாப்பையை ஜென்மாந்தது, ஜென்ம ஜென்மமாக அந்த பாப்பங்கள்லாம் ஒரு க்ஷணத்தில் மலைமலையாக குவிஞ்ச பாபங்கள்லாம் ஒரு நாமால போயிடும் அப்படின்னு சொன்னால் அது யுக்தியாக சில கேள்வி கேட்பாளா? அப்போ பாபத்தை செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்து நாமா சொன்னால் சரியாக போச்சே.
ம்
ஒரு பாபத்தை செய்யணும், நாமாவை சொல்லணும், சரியாயிடும். ஏன்னா நாமா சொன்னால் தான் பாபம் போயிடுங்கிறல்ல.
ம்
எவனும் உள்ளுணர்ந்து நாமா சொல்கிறானோ அவனுக்கு பாபம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே தோன்றாதது சித்தாந்தம். அப்படி ஒரு வழியை காமிச்சு கொடுத்து இந்த நம்மளுடைய பாரத தேசத்தில் தமிழ்நாட்டில் சத்குரு சுவாமிகள்னு ஒருத்தர் இல்லைன்னா எப்படி இருப்போமே கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்படி நமக்கு ஒரு வழியை காமிச்சு கொடுத்த அந்த குருநாதனை ஸ்மரணம் பண்ணிட்டு முடிச்சுக்கிறேன். புண்டலீக வரதா ஸ்ரீ ஞானதேவ துகாராம் பண்டரிநாத் பகவான் கி ஜெய், ஸ்ரீ ஞானேஸ்வர மகாராஜ கி
அறிவித்தலை. ஜெய் ஜெய்
ஜெய்,
ஜகத்குரு ஸ்ரீ துகாராம் மகாராஜ கி
ஜெய்
ஜெய், ஜெய்.
சர்வ சந்தன கி
ஜெய். ரொம்ப பிரமாதம் இருந்தது. அவர் குருவாக்கால் அழகாக சொல்லிவிட்டார். இந்த மாதிரி நாளைக்கு கல்யாணத்துக்கு இருந்து அனுகிரகம் பண்ணுறது அமோகமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும். நிஜகதி நீச்சய ஹிதவாரணேந்திரம் யதிவரமானந்த பியூஷசாத்ரம்
ஜிதவாரணேந்திரம் யதி வரமானந்த பஜரே
மானச போதேந்திரம் யோகேந்திரம்
யோகேந்திரம் யோகீந்திரம் வதன பராஜய ஆஹ்லாதன சந்திரம் பஜ மானச.